Hi friends, welcome to JBPR Creations. இன்றைக்கி ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சுழியம் தான் நான் பண்ண போகிறேன். இது வந்து நான் சிம்பிளாக மாவெல்லாம் எதுவும் அரைக்க போகிறதில்ல. வீட்டில் இருக்க இட்லி மாவு வச்சு தான் நான் பண்ண போகிறேன். அதுக்கு கடலப்பருப்பை வேக வச்சு எடுத்துகிட்டு அதை நல்லா மேஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். வெல்லம் வந்து நான் பனை வெல்லம் யூஸ் பண்ணியிருக்கேன். பனை வெல்லத்தை வந்து பேனில் போட்டு தண்ணி முழுகிற அளவுக்கு ஊற்றிட்டு அதை நல்லா கரையிறதுக்காக அடுப்பில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அதை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு பேனில் வந்து நெய் ஊற்றிட்டு நெய்யில் வந்து தேங்காய் திருவுனதை ஒரு அரை மூடி தேங்காய் திருவுனதை நல்லா நெய்யில் வறுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்க கடலைப்பருப்பை எடுத்து இந்த வறுத்த தேங்காவோடய சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா கலரிக்கணும். அதுவும் நல்லா ரெண்டுமே சேர்ந்து நல்லா நெய்யில் வறுபட்டதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்க வெல்லம் தண்ணி எடுத்து இதில் ஊற்றிட்டு அது நல்லா ஒரு நம்ம கையில் உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு அல்வா மாதிரி நல்லா வரணும். அல்வானா ரொம்ப தண்ணியாக இல்லை, கெட்டியான பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம நல்லா பண்ணிக்கணும். இந்த பாருங்க, வெல்லம் வந்து கண்டிப்பாக மண் இருக்கும். ஸோ அதனால் நான் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். கரைஞ்சதுக்கப்புறமா அதை எடுத்து நான் ஊற்றிட்டு நல்லா கலரிட்டு நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு கலரிட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் அது இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து தட்டில் கொட்டி ஆற வச்சு உருண்டை பண்ணி சின்ன சின்ன பாலாக பூர்ணத்துக்குள்ளே வைப்போம் இல்லைங்களா. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வந்துடணும். ஒரு ஸ்வீட் பண்ணுற மாதிரி தான் இது, நம்ம பூர்ணம் வைக்கிறதுக்காக. இதை வந்து பால் பாலாக நம்ம பண்ணி வச்சுக்கிட்டு இட்லி மாவு வீட்டில் இருக்குது. நான் எந்த மாவும் ரெடி பண்ணது பாருங்கள். இட்லி மாவில் நான் அதை துவைச்சிட்டு நல்லா காஞ்ச எண்ணெயில் நான் போட்டு எடுக்கிறேன். நல்லா மொறு மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் இட்லி மாவு இருக்குது அப்படின்னா வீட்டுக்கு கெஸ்ட்டு யாராவது வராங்கன்னா ஒரு இட்லி சுட்டு டிஃபன் பண்ணும்போது கூடவே நீங்கள் இந்த ஸ்வீட்டையும் நீங்கள் டக்குன்னு பண்ணிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோடய பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, கிறிஸ்பியாக இருந்தது. என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel friends.